Soul's Journey audios twenty six, voice Chandrakala. ஓ ஆன்மா, உன் பெயர்தான் சாகசம். ஆன்மாவோட மூல சுபாவம் என்னன்னு பார்த்தோம்னா திருப்தி இல்லாமை. இந்த திருப்தி இல்லாமையால தான் அது சாகசங்களை தேர்ந்தெடுக்குது. அந்த சாகசங்கள் தேர்ந்தெடுக்கும் போது அதுலேருந்து அந்த பாடங்கள்லேருந்து திருப்தியை வந்து கையாளுது. அப்படின்னா அந்த திருப்தி இல்லாமை, அந்த நிலை அந்த நிலைதான் சாகசத்தை செய்ய தூண்டுது. இந்த சாகசம் செய்யறதால திரும்ப அதுக்கு திருப்தி கிடைக்குது. ஸோ இங்க ஒரு ஈக்குவேஷன் மாதிரி சொல்றாங்க. ஆன்மா is equal to திருப்தி இல்லாமை பிளஸ் சாகசம் is equal to திருப்தி, சம்திருப்தி அப்படின்னு சொல்லலாம். So soul is equal to dissatisfaction plus adventure is equal to satisfaction. So ஆன்மா அதோட சாகசங்கள் பார்த்தோன்னா அதோட உச்சகட்ட சாகசம் என்ன அப்படின்னு சொ நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பௌதிக பிறப்பு, இதுதான் அதோட உச்சகட்ட சாகசம். முக்கியமா வந்து மனித பிறப்பு, மனித பிறப்பை அடைந்து அதுல சாகசங்கள் செய்வதுதான் ஆன்மாவோட உச்சகட்ட சாகசம். இது ஆஹ் இந்த இந்த சாகசத்தால எத்தனையோ விதமான உணர்வுகள், எக்ஸைட்மெண்ட்ஸ், த்ரில்ஸ் எல்லாமே அது அதுக்கு அனுபவமாகுது. ஸோ இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம எப்பவுமே இந்த பௌதிக கண்களால பார்க்குறோம். ஸோ பௌதிக கண்களால பார்க்கறதால பல உண்மைகள் வந்து நமக்கு தெரியாம போகுது. இங்க ஆன்மா ஆஹ் இந்த மனித பிறப்பு எடுக்குதுன்னா அதுக்கு பின்னாடி, இப்போ நம்ம பிறப்புக்கு பின்னாடி எத்தனையோ பல விதமான அதிசயங்கள் இருக்கு. இந்த பிறப்பே வந்து ஆன்மா சாகசத்துக்காக எடுக்குது. தனக்கு த்ரில்ஸ், அதுக்கு தேவையான த்ரில் இந்த ஒரு பிறப்புல தான் இருக்கு. அதுக்கு தேவையான முன்னேற்றம், அதுக்கு தேவையான அந்த எமோஷன்ஸ், இது எல்லாமே இந்த மனித பிறப்புல தான் இருக்கு. ஸோ இந்த உடலோட இருக்கும்போது பல விதமான விஷயங்கள் வந்து நம்ம வந்து அடையிறோம். சொல்லணும்னா எல்லாமே அற்புதங்கள். ஆனா நம்ம அது எல்லாமே நம்ம டெய்லி செய்யறதால அது ஒரு அற்புதம் அப்படின்ற விஷயமே நம்ம மறந்துடுறோம். ருசி, ஆஹ் எத்தனை வகையான உணவுகள் வந்து நம்ம சாப்பிட்றோம். இந்த நாக்கு ருசி, ஆஹ் அந்த டேஸ்ட், அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான ஆஹ் இனிப்பாகட்டும், புளிப்பாகட்டும், கசப்பாகட்டும், காரமாகட்டும், ஒவ்வொரு வித எத்தனையோ டேஸ்ட். இந்த ஒரு ருசி அப்படின்றது வேற உடல்கள்ல கிடையவே கிடையாது.
இந்த மனித பிறவில தான் நம்ம இந்த ஒரு வாழ்க்கையில தான் நம்ம இத்தனை ருசிகள் அப்படின்றது, ஒவ்வொரு ருசி நம்ம சாப்பிடும்போது அந்த எமோஷன்ஸ் நமக்கு எவ்வளோ அழகா அந்த எமோஷன்ஸ் கிடைக்குது. இப்படி நம்ம வாழ்க்கையில ஒரு உணவுன்னு எடுத்துக்கிறதுலயே இத்தனை விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி சொல்லும்போது ரிலேஷன்ஷிப்ஸ், ரிலேஷன்ஷிப்ஸ்ல நமக்கு எத்தனை ஒரு எமோஷன்ஸ். ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தை அந்த தாய்மையில எவ்வளோ ஒரு அருமை இருக்கு. ஒரு ஆஹ் பொண்ணு வந்து கல்யாணம் பண்றா, கல்யாணம் பண்ணும்போது கணவன் கணவர் வந்து ஆஹ் கணவர் அப்படின்ற ஒரு உறவு வரும்போது அதுல எவ்வளோ அழகான எமோஷன்ஸ். அந்த காதல் அப்படின்னும் போது அந்த காதல்ல எத்தனை அழகான எமோஷன்ஸ். ஆஹ் இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த எமோஷன்ஸ், இந்த த்ரில்ஸ், அந்த எக்ஸைட்மெண்ட், இது எல்லாமே இந்த மனித பிறவியில தான் இருக்கு. வேற எதுலையுமே உங்களுக்கு கிடையாது. ஸோ இந்த த்ரில்ஸ்க்காக, இந்த த்ரில்லை அனுபவிக்கிறதுக்கு தான் ஆஹ் தன்னோட சொந்த வீட்டு அப்படின்னா காரண உலகங்கள்ல இருக்கிற அந்த சொந்த வீட்டை விட்டு ஆன்மா இந்த பிறவியை எடுக்குது. நம்ம இன்னும் பல எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம சொல்லிட்டே போகலாம். இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்காம இந்த பிறவி எடுத்தது ஆஹ் ஐயோ இந்த கஷ்டங்களுக்காக தானா, இதுக்காக தானா, அதுக்காக தானா, நம்ம வந்து ரொம்ப சிம்பிளா வந்து கேஷுவலா வச்சுக்கிட்டு இவ்வளோ ஒரு அருமையான வாழ்க்கைய வந்து புரிஞ்சுக்காம எவ்வளவோ நம்ம வந்து லைஃப்பை வேஸ்ட் பண்றோம். ஸோ இந்த ஒரு புரிதல் வரணும் அப்படின்னாலே நிறைய பிறவிகள் எடுக்க வேண்டியது. ஆன்மா வந்து கிட்டத்தட்ட நானூறு பிறவிகள் ஆஹ் கம்மியாக ஐம்பதுக்கு கம்மி, இந்த நானூறு பிறவிகள்ல ஒரு ஐம்பது கம்மியோ அதிகமாகவோ ஆகலாம். ஆனா அத்தனை பிறவிகளுக்குள்ள இந்த ஒரு ஆன்மா தன்னுடைய எல்லா அனுபவங்களை முடிச்சுட்டு ஆஹ் பூர்ணாத்மாவை அடையுது. ஸோ பூர்ணாத்மாவை அடைவது அப்படின்னும் போது என்ன, திரும்ப தன்னுடைய காரண லோகங்களுக்கு தெரியுது, சேருது, ஆஹ் தன்னோட உண்மையான வீட்டுக்கு, ஆஹ் சொந்த வீட்டுக்கு சேருது. அந்த மகா அங்க அங்கேருந்து திரும்ப மகா காரண உலகங்களுக்கு தன்னோட பயணத்தை தொடங்குது. ஸோ இங்க ஆன்மா அப்படின்னாலே அதோட பெயர் சாகசம் அப்படின்னு, இன்னொரு பெயர் சாகசம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பயணம் தொடரும்.